வணக்கம், ஐயா பேசுகிறேனுங்க. உங்களையெல்லாம் சந்தித்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ சந்திக்கக்கூடிய டைம் வந்தாச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பாருங்கள், 50 ரூபா டிக்கெட்டு மாற்றிருக்கிறாங்க. ஒரு மாதம் சில்லறையாச்சு. அந்த 50 ரூபா டிக்கெட் மாற்றினவுடனே பரிசுகள்லாம் மாற்றிருக்கிறாங்க. அதில் என்னென்னா 100 50 வந்து அதிகமாக கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் ஆகாதுன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் பேசி இப்போ அடுத்த முறை அதில் வந்து பரிசுகள்லாம் கம்மி பண்ணி இப்போ பெரிய பரிசுகள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது செவ்வாய் திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா பாக்கியதாரா அன்னையிலேருந்து ஸ்டார்டிங் 1 கோடி ஃபஸ்ட் ப்ரைஸு, அது ஒரு ஆளுக்கு. ரெண்டாவது ப்ரைஸு 30 லட்சம் ரூபா, அது ஒரு ஆளுக்கு. அப்புறம் மூணாவது ப்ரைஸு 5 லட்சம், அது ஒரு ஆளுக்கு. இப்படி 3 ப்ரைஸுக்கு உங்களுக்கு பெருசாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து மாற்றிருக்கிறாங்க. அதனால் இவ்வளோ காலமாக உங்களை சந்திக்காமல் இதெல்லாம் ரெடியான பிறகு உங்களை சந்திக்கலாம்னு இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடையில் அதில் நாலாவது பரிசு 5000, 2000, 1000, 500, 200, 100. இது 4 நம்பருக்கு காமன். 12 சீரியல் ஒரு செட்டுங்கிறது 12 சீரியல், 12 சீரியல் ஒரு செட்டு. இப்படி பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சீட்டு 50 ரூபா, 600 ரூபாய்க்கு கனெக்ஷன் பண்ணி விற்கிறாங்க. ஐயா கடையில் 550 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க செட்டு. எல்லா கடையிலும் கொடுக்குறாங்களேன்னு தெரியாது, ஐயா கடையில் 550 ரூபா செட்டு. அப்படி வாங்கினீங்கன்னா நிறையா பரிசு கிடைக்கிறதுக்கு ரெண்டு ஏதாவது இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா நிறையா இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்துருக்குறோம். இப்போ நம்ம கடைக்கு, ஐயா கடைக்கு நிறையா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துருக்குறோம். நிறையா ஊர்களில் போய் எல்லா ஊர்கள்லையும் ஐயா கடைக்கு சீட்டு வந்திருக்குது. இப்போ நமக்கு முதல் பரிசு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா வாய்ப்பு இருக்குது. நீங்கள்லாம் நம்பரை பார்த்து 4 நம்பரை கனெக்ட் பண்ணி எடுங்க. அதில் ஒத்தையா ரெட்டையான்னு பார்த்துட்டு சரி பார்த்து செய்யுங்க. நமக்கு எது ராசியோ அதில் செய்யுங்க. நிச்சயமாக நம்ம ஐயா ஏஜென்சி குரூப்பில் முதல் பரிசு கிடைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம பேரை சொல்லி மற்ற கடைக்காரங்க வியாபாரம் பண்ணுறதாக கேள்விப்பட்டேன். அதை நீங்கள் நம்ப வேண்டாம். ஐயா கடை ஒன்றே ஒன்று தான். அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா அம்பாள்னு போட்டுக்கிறேன், ஸ்ரீ வில்லிபுத்தூர் அம்பாள் துணைன்னு போட்டிருக்கிறேன். இந்த 2 ஸ்தாபனம் மட்டும்தான் ஐயா லாட்டரி கடையினுடைய ஏஜென்சி. இப்போ நீங்கள் வேறு ஏதாவது கான்டாக்ட் பண்ணணும்னா கீழே கொடுக்குற நம்பரில் பார்த்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். பரிசுகளை வென்று வெற்றியுடன் திரும்புவதற்கு நல்லா அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கிறதுக்கு ஆண்டவனை வேண்டுகிறேன். ஐயா நாமம் வாழ்க.